Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
காவேரியில் நமக்குரிய உரிமையை தர கர்நாடகம் மறுத்திருக்கின்றது. இதன் காரணமாக காவேரி படுகை மாவட்டங்கள் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படக்கூடிய தஞ்சை மாவட்டத்தில் ஒன்று புள்ளி முப்பது லட்சம் ஏக்கர், திருவாரூர் மாவட்டத்தில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொண்ணூற்றி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஏக்கர், நாகை மாவட்டத்தில் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஏக்கர், ஆக மொத்தம் மூன்று புள்ளி இருபது லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி முழுமையாக நடத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலை தொடர்ந்தால் சம்பா சாகுபடியும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி இந்த பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் மூன்று தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த மூன்று தீர்மானங்களும் வரவேற்கத்தக்கது. முதலாவதாக, காவேரி ஒழுங்காற்றுக்குழு தமிழ்நாட்டிற்கு ஒரு டிஎம்சி தண்ணீரை திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட பிறகும் கூட வெறும் எட்டாயிரம் கன அடிதான் திறப்போம் என்று அடம்பிடிக்கின்ற கர்நாடகத்தை கண்டித்து ஒரு தீர்மானம். அதேபோல் இப்பிரச்சனையை காவேரி நீர் மேலாண்மை ஆணையத்திடம் எடுத்துச் செல்வோம் என்பது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானம், காவேரி ஒழுங்காற்று குழு அளித்த தீர்ப்பை மதிக்காத கர்நாடகத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையிடுவோம் என்ற அந்த தீர்மானமும் வரவேற்கத்தக்கது. கர்நாடகத்தில் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் Siddaramaiah அவர்களே கபினியில், ஹரங்கியில், அதே போல் ஹேமாவதியில், கிருஷ்ணராஜ் சாகரில் தொண்ணூத்தாறு விழுக்காடு, எழுபத்தாறு விழுக்காடு, ஐம்பத்தாறு விழுக்காடு, ஐம்பத்தி நாலு விழுக்காடு தண்ணீர் இருக்கின்றது என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். இருந்த போதினும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீரை திறந்து விட மறுப்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது. அதை பிரதிபலிக்கக்கூடிய சிறப்பான தீர்மானத்தை இன்றைய அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். காவேரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஏக்கத்தை, அவர்களுடைய கவலையை போக்கக்கூடிய வகையில் நல்ல தீர்ப்பு, நல்ல முடிவு எட்டும் என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது.